அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களுக்கு தெரியுமா? பெயர்ச்சொல் ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் ஆகும். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் ஆகும். பொருட்பெயர் பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் ஆகும். மரம், புறா போன்றவை வரும். இடப்பெயர் இடத்தை குறிக்கும் பெயர் இடப்பெயர் ஆகும். பள்ளி, தெரு போன்றவை இடம்பெறும். காலப்பெயர் காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் ஆகும். நாள், தை போன்றவை வரும். சினைப்பெயர் உறுப்பை குறிக்கும் பெயர். கை, கண் போன்றவை சினைப்பெயராக வரும். பண்பு பெயர் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் ஆகும். வட்டம், செம்மை, நன்மை போன்றவை இடம்பெறும். தொழிற்பெயர் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் ஆகும். ஆடுதல், பாடுதல், உழுதல் போன்றவை இடம்பெறும். இது போன்ற வீடியோக்களை நம்முடைய சேனலில் பார்ப்பதற்கு முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் செய்யுங்கள். Thank you for வாட்சிங்.